யோ சொட்ட மேஸ்திரி, நான் வேலையெல்லாம் எப்படி போகுது?
அருமையா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்படியா? என்னய்யா சொல்ற?
உளுந்து உளுந்து வேலை செய்யறாங்க, நல்லா உழைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க சார்.
யோ உயிந்து உயிந்து வேலை செய்வான்னா ஒருத்தன் தூங்கி தூங்கி உயிந்துங்கிறான்.
காலையிலேயே கட்டிக்கு போட்டு தூங்கிட்டு இருக்கானே, நம்ம பேரை கெடுக்கானே. சார் நீங்க ஒன்றும் தப்பா நினைக்காதுங்க சார். அந்த வேலை பார்த்த அசதியில கொஞ்சம் டயர்டாகி கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல சார்.
யோ அவன் குஷ்டு தூங்கி நிக்கிறான், ஆச்சி ஏப்பி அவனை.
சார் அவனை தப்பா சொல்லாதாங்க சார், தூங்கி எழுந்துச்சு தான் சார் அவன் குடிப்பான்.
அப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏந்துருவான். நான் ஒன்னும் ஆஃபோ சிக்கன் 65 வாங்கிட்டு வந்து தட்டுமா?
தங்கமான இன்ஜினியர் சார். பாருங்க, அவன் எந்திரிக்க முடியல, நீங்க போய் வாங்கிட்டு அந்த சிக்கனும் வாங்கிட்டு எனக்கு அப்படி ஒரு கோட்டரும் ஒன்று வாங்கி.
ஆ எல்லாருக்கும் குவார்டர் ஆப்பம் வாங்கிட்டு வந்து தரேன். கூச்சி புட்டு மேல இருந்துங்க வீடு அது பாட்டுன்னு ஏம்பிடும்.
அப்படின்னா எங்களுக்கு யார் சார் சம்பளம் கொடுப்பா?
சம்பளம் வேற கேக்குதா? சரக்கு அடிச்சுட்டு சம்பளம் கால் போட்டு தூங்கி நிக்கிறான், சம்பளம் வேறயா? யோ முதல்ல ஏப்பி விடியா அவனை.
ஏ பேபி, ஏ இன்ஜினியர் சார் வந்திருக்காங்க, ஏ எந்தி உனக்கு சரக்கும் சிக்கன் வாங்கிட்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க.
யோ என்ன சரக்குன்னு ஒண்ணு பறக்குன்னு ஏந்து நிக்கிறான்?
சார் வேணாம் சார். எப்போ சார் வந்தீங்க? கட்டிக்கு சாப்பிட்றது
கட்டிங் இல்ல, உள்ளே சாப்பிடுறேன். ஆனா உன்னை சமாதி கட்டி சாப்பிடுறேன்டா.
நீங்கள் எப்போ சார் கொளுத்து வேலைலாம் கற்றுக்கினீங்க?
ஏல அவர் இன்ஜினியர்ல, அவர் குளத்து வேலை செஞ்சுட்டு தான் வந்திருக்காரு.
அப்படியா? அப்போ அவனை போய் கொளுத்து வேலை செய்ய சொல்லு.
டேய் நாடா என்ன கொளுத்து வேலை செய்ய சொல்றீங்க? இன்ஜினியர் அந்த சைட்டுக்கு நானு.
சைட் அடிக்கிறதுக்கு கூட இன்ஜினியர் தானா? அப்போ அங்கே ரெண்டு கை சைட் வச்சுக்க போ.
யோ சொட்ட மேஸ்திரி, அவன் என் கண்ணு முன்னாடியே நிக்க கூடாது, அவனை போ சொல்லியா.
எங்கே கடைக்கா? ஆ 12 ஆயிடுச்சு, நானே போகிறேன்.
நல்ல வேலைக்காரனுங்களை வச்சுக்கிற இந்த போச்சில அருமையா வேலை செய்யறானுங்களா? வா உள்ள போய் பாப்போம் நானா நடக்க போதோ.
நல்லா நல்லா வாரி போடுப்பா, போயிட்டு போதே. இதுவும் ஒரு 550 ரூபா தேரும். இதுவே வெயிட் ஆகுது
என்னயா பண்ணுகிறான்?
அது இந்த மழை வருது இல்லை சார், அதனால இந்த கம்பியெல்லாம் எடுத்து அந்தஸ்தா மழையில நனைஞ்சிடாம.
சார். வணக்கம் சார். சார் என்ன திடீர்னு வந்து நின்னா அப்புறம் எங்கே போய்ப்பு என்ன ஆகுறதா?
போய்ப்புன்னா ஒருத்தா. யோ என்னயா போய்ப்பு?
கம்பி திருடி விற்கத்தான் போய்ப்பு. நீ கொடுக்குற சம்பளம் குவார்டருக்கே சரியாக போகுது சார். பொழைப்பு இல்லை சார், பழுப்பு வேணும் சார். தப்பா சார், தண்ணி இல்லை, அண்ணாண்ட தண்ணி இல்லை, அதுக்கெல்லாம் புடிச்சு வரதுக்கு பழுப்பு வேணும்னு சொன்னேன் சார்.
ஏன் பைப்பு வாங்கிட்டு வந்தா சுத்தி எடுத்து போய் பாதி ரேட்டுக்கு வித்துடலான்னு பாக்குறியா?
தப்பா இந்த கம்பி கூட கிடக்குது பாரு. இந்த கம்பி யாருக்காலாம் தட்டுச்சுன்னா வீந்தா என்ன ஆகும்? இன்ஜினியர் தானே பிடிக்கும். அதுக்கு இதை பொதுக்கி வைக்கிறேன். நீ என்னடானா திருடி எடுத்து போய் பாதி ரேட்டுக்கு விற்பியான்னு கேட்குறேன். என்ன சார் நியாயம்? நல்லதுக்கே காலை இல்லை சார். தப்பா சார், இந்த பைப்பால வேலையை கெட்டு போச்சு சார். வாங்க நீ கொஞ்சம் நல்லா ஒசியா பெருசா வாங்கத்தானே.
இந்த பைப்பால உனக்கு வேலை கெட்டு போச்சா?
கெட்டு போச்சாவா? இந்த பாரு மோட்ரு, இந்த பாரு, இது ஓசாது கருப்பு ஓசி ஏத்தானா வெள்ளை ஓசி ஏத்தான்னு குத்துக்கிறேன்.
டேய், கருப்பு ஓச்சா இருந்தானே வெள்ளை ஓச்சா இருந்தானே தண்ணி தண்டா வரப்போகுது.
சார் வெள்ளை ஓசி யாரும் எடுக்க மாட்டான் சார், பாதி ரேட்டுக்கு கூட எடுக்க மாட்டான். கருப்பு ஓசி எடுப்பான், பாதி ரேட்டுக்காவது அதை எடுப்பான்.
யோ, நீ பாதி ரேட்டுக்கு விற்கிறதுக்கு நான் பொருளை வாங்கி போட்டு வச்சுக்கிறேன். அப்போ எவனும் வேலை செய்ய வரல, பொருளுங்களை திருடி போய் விற்கிறதுக்கு தான் வந்துக்கிறீங்களா?
சார் சார் என்ன சார் கட்சியில் அல்பமாக நினச்சிட்டேன், ஓசுக்கா போய் திருடி போய் போடுவேன். என்ன இதை மோட்டரை குத்தாங்குது, இதை திருடி போய் போடக்கூடாதா? நீ நான் பார்த்துக்கினாக்கிறா இல்லை.
யோ, நான் ஏமாந்தா மோட்டர் மட்டும் இல்லை, என்னை கூட தூக்கின்னு போய் வித்துருவீங்க.
சே சே அவ்வளோ அல்பம் நினைக்கிறேன் சார். உன்னை வித்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறது? நீ இருக்கோதான் பெருமாள் மாதிரி துட்டு குத்துங்கிற.
இல்லை வேலை இன்ஜினியர் பேரே மறந்துட்டியால, பெருமாள் இல்லைல்ல, விநாயகர் இல்லை.
இப்போ ரொம்ப அது முக்கியம். யோ மேஸ்திரி, மோட்ரு கம்பி கிம்பிலாம் இவன் கண்ணு முன்னாடி வைக்காதயா, இல்லை தூக்கின்னு போய் வித்துருவான். வா.
சார் சார் என்ன சார் அனாவசியமாக சொல்லிட்டேன் சார். இந்த வேலை இன்னைக்கு பூரா நான் வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? யோ அதெல்லாம் எடுத்து உள்ள போய் அந்த ஆள் துடிக்க முடியாது. அப்போ நான் திருடனா நானே?
எல்லாம் உன் போசி தெரியும், கம்முன்னு இருயா.
சார் எனக்கு சம்பளம் கொடு சார், நான் வீட்டுக்கு போகிறேன்.
எந்த கல்ல இரும்பு ஏழு மோட்டர்லாம் தூக்கின்னு போய் வித்தியா, அந்த கல்ல போய் வாங்கிக்க போ.
டேய் கைலாங்கடைக்காரனா, இதெல்லாம் புது கம்பிடா, பார்த்து ரேட்டு சொல்லு.
ஏமா போட்ட காங்கிரீட்டு காயில இந்த கம்பியாமா சொல்ற?
உனக்கு ஓணுமா வேணாவா? நான் வேற கடைக்காரனை பார்த்து ரேட்டு பேசிக்கிறேன்.
ஐயோ, பெரிய திட்டு பொம்பளையா இருக்கும் போல. இந்த மாதிரி பொம்பளையெல்லாம் எப்படிதான் வேலைக்கு வச்சிருக்கானுங்களோ ஒன்றும் தெரியலையே. சரிம்மா, கிலோ 25 ரூபான்னு எடுத்துக்கிறேம்மா.
25 30 ரூபாய்னா குடு, இல்லைன்னா எத்த விட்டு காலி பண்ணு.
30 ரூபாய்க்கு குத்துடலாமா?
யார் சார் நீங்க வேற, எனக்கு கிடைக்கிறது 5 10 தான், அந்த பொழப்புலையும் மண்ணள்ளி போடுறீங்க.
ஏய் கம்முனுரா, இன்ஜினியரா.
ஏமா உன் புருஷன் அங்க மோட்டரையும் கம்பியும் திருட்டி வித்துங்கிறான், நீ காங்கிரீட்டையும் திருட்டி வித்துடலான்னு பாக்குறியா?
சார் நான் ஏன் சார் விற்கிறேன்? இவன் தான் வந்து நல்ல விலைக்கு ஏத்துக்கிறேன் குடுமான்னு கேட்டுக்கிறான் சார்.
யோ, நீ கைலாங்கடை பிசினஸ் பண்றதுக்கு என் சைட் தான் கிடைச்சதா உனக்கு?
சார் ரேட்டை பத்தி கவலைப்படாதீங்க, கூட குறைச்சா 5 10 வாங்கிக்கோங்க, குறை இல்லாம பாத்துக்கலாம் சார். ஒரு வருஷமா இந்த இடத்துல நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்
ஒரு வருஷமா பண்ணுகிறியா? அதான் இந்த சைட்ல எனக்கு ஏகப்பட்ட லாஸா.
சார். தொழில்னா லாப நஷ்டம் வரதான் சார் செய்யும். நஷ்டம் இல்லாத தொழில் எது சார்? இரும்புக்கு கிலோ 10 ரூபா நான் போட்டு தரேன் சார், உங்க பரந்த விரிஞ்ச மனசுக்காக.
சார் அவன் தான் சொல்கிறான்ல சார், கூட குறையா போட்டு கொடுத்துடலாம்.
ஆமாயா, எல்லா பொருளையும் எடுத்து வித்துடலாம். ஓனருக்கு என்ன பதில் சொல்லுவ?
அவருக்கு ஒரு பாகத்தை பார்த்து நம்ம பங்கு கொடுத்துட வேண்டியதானே.
ஓனருக்கே பங்கு குத்துடலாம். மேஸ்திரியா சூப்பர்யா, அருமை.
அப்புறம் என்ன, மேஸ்திரி சொன்ன சார் ஒத்துக்கிட்டாரு. சார் நம்ம கை எப்பயுமே சுத்தம். நேற்று கூட வேலையான்ட்டு ஒரு மோட்டர் எடுத்துட்டு வந்து போட்டான். 1000 ரூபாய் கேட்டான், 1100 ரூபா கொடுத்தேன். தொழில் சுத்தம் சார். என்னம்மா கரெக்டு தானே?
யோ வேலை, இங்க வா இங்க வா.
தோ வந்துட்டு சார்.
சார் எதுவும் மோட்டர் எதுவும் போய் வித்தியாமல்ல?
சார் நான் மோட்டர் ரிப்பேர் கற்று போனேன் சார். அத்தை போய் சொல்கிறான் போறவன்.
ரிப்பேர்னா மோட்டரை மெக்கானிக் ஷாப்புக்கு எடுத்து போவாங்க, நீ என்ன காலாங்கடிக்கு எடுத்து போய்க்கிற?
சார் எனக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கல் அங்கே இருக்கிறான் சார், அவன் பண்ணுவான் சார்.
அந்த மெக்கானிக் இவனா பாரு.
சார் இவன் ஒட்டங்க மூஞ்சி, இவனை போய் மெக்கானிக்கிறேன்றா, நான் வச்சுக்கிற மெக்கானிக் வேற ஃப்ரெண்டு.
ஓ thakali சொல்றியா வேலு? அவன் இங்கதான் கட்டு கம்பி பொறிக்கிட்டு இருந்தான். டேய் thakali வாடா.
சொல்லுங்க முதலாளி, என்ன இன்னைக்கு இம்மா லேட் ஆகுது? போன வாரம் 10 நிமிஷத்துல எல்லா கம்பியும் எடுத்துன்னு போயிட்டோம், இன்னைக்கு தான் லேட் ஆகுது.
ஏன்பா அதோ நிக்கிறாரு அவரு தானே அந்த மெக்கானிக்கா?
இந்த போடுகள் இங்கே தான் இருக்குதா? கரெக்டாக வந்து கோத்து விட்டுச்சா.
என்ன வேலை சார்? யாரு சிமெண்ட் மூட்டை தூக்க வந்துக்கிறாரா?
ஆமாண்டா ஆமா, சிமெண்ட் மூட்டை தான் தூக்கம் வந்துக்கிறேன்.
டேய் குட்டி சேவத்தான் அவர் இன்ஜினியர் அவரு.
சார் ஒன்னும் பிரச்சனை இல்ல, பங்கு சரி பாதியா பிரிச்சுக்கலாம். ஆள் வேற பல்கா இருக்குங்க, எல்லா கம்பியும் பிரிச்சு வீசுங்க.
வீசுறேன்டா வீசுறேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல ஓனர் வந்துருவான், அவன் நம்ம எல்லாரையும் வீசிடுவான்.
ஏய், நல்லா வேலை செய்யாம நின்னு மீட்டிங் போட்டுக்கிறீங்க.
சார் இவர் யாரு? கூட்டம் வேற செஞ்சுட்டே இருக்குது. யாருன்னா ஒரு 4 பேர் வாங்க, பங்கு பிரிச்சுக்கலாம். என்னால எக்ஸ்ட்ரா பங்கெல்லாம் போட முடியாது.
ஏங்க பங்கு பிரிக்கணுமாமே, என்ன பங்கு?
இரு கேக்குறேன். ஏய், என்ன பங்கு பிரிக்கணும்?
சார் இருக்கிற ஜல்லி மண்ணு கல் எல்லாத்தையும் வித்துட்டு பங்கு பிரிச்சுக்கலான்றானுங்க.
பங்கு பிரிக்க போறாங்களாண்டி. ஏய், யார் விட்டு பொருள யார பங்கு பிரிக்குது?
தோ நிக்கிறாரு இவரு மோட்ரு, இந்த அம்மா காலங்கம்பி, தோ இவரு கட்டு கம்பி, தோ தோ நிக்கிறாரு மேஸ்திரிய, அவரு சிமெண்ட் மூட்டை.
என்னை விட்டுட்டீங்களே, எனக்கு ஒரு குவார்டர்.
ஏண்டா இன்ஜினியர், உன்னை நம்பி வீடை கொடுத்து இவ்வளவு பேர் ஆளை விட்டா அவனுக்கு பங்கு பிரிக்கிறானுங்க, நீ கம்முன்னு பாக்குற. உனக்கு பங்கு இருக்குதானா? இல்லைன்னா அவனுக்கு அடிச்சு துரத்துறான் எல்லாரையும்.
டேய் சொல்ற, நான் இருக்கும்போது எங்க ஆளு மேல கை பேசுறேன், நீ வெய்யன் வச்சு பாரு.
முதல்ல அவனை முருங்கை போல முடிச்சு போடுறான் அவனை. ஏய் வாடி அடிப்பா. ஏய், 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 ஏய்,
ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.